தமிழகத்தில் அதிமுக தலைமையில் பாஜக கூட்டணி அமைத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்கிறது. தேர்தலுக்கு இன்னும் 8 மாதங்கள் உள்ள நிலையில் இந்த கூட்டணி கடந்த ஏப்ரல் மாதமே முடிவு செய்யப்பட்டு விட்டது. என்டிஏ கூட்டணியில் அதிமுக இணைந்திருந்தாலும் தமிழகத்தில் கூட்டணி கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தான் என்பதை பாஜகவும் உறுதிபட தெரிவித்துவிட்டது. கூட்டணி உறுதி செய்யப்பட்டு விட்டாலும் இரு கட்சி தொண்டர்களிடையே தற்போது வரை இணக்கம் ஏற்படவில்லை. அதிமுக பொதுச் செயலாளர் தமிழகம் முழுவதும் மக்களை சந்திக்கும் வகையில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். இந்த பயணத்திற்கு அதிமுக தொண்டர்கள் திரளாக கலந்து கொள்ளும் நிலையில் பாஜக தொண்டர்கள் பெருமளவில் காண முடிவதில்லை. இதனிடையே அண்மையில் தமிழகத்திற்கு 2 நாள் சுற்றுப்பயணம் வந்த பிரதமர் நரேந்திர Modi முதல் நாள் இரவு தூத்துக்குடியில் விரிவாக்கம் செய்யப்பட்ட தூத்துக்குடி விமான நிலையத்தை திறந்து வைத்து 4900 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தார் பிரதமர் Modi. மறுநாள் அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோயில் வளாகத்தில் மத்திய கலாச்சாரத்துறை சார்பில் ராஜேந்திரன் சோழனின் பிறந்த நட்சத்திரமான ஆடி திருவாதிரை விழா, கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோயில் கட்டத் தொடங்கிய 1000வது ஆண்டு விழா, தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் மீது படையெடுத்து சென்ற 1000வது ஆண்டு நிறைவு விழாவில் பங்கேற்று ராஜேந்திர சோழன் உருவம் பொறித்த நினைவு நாணயம் திருவாசக தொகுப்பு நூலை அவர் வெளியிட்டார். இந்த நிகழ்வுகளுக்காக தமிழகம் வந்த பிரதமர் Modi திருச்சி விமான நிலையத்தில் வரவேற்றவர்களில் முக்கியமானவர் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி. அதிமுக பாஜக கூட்டணி அறிவிப்புக்கு பின் பிரதமர் Modi உடனான எடப்பாடி பழனிசாமியின் முதல் சந்திப்பு இது. ஆனால் தனியாக ஆலோசனை ஏதும் இல்லாத வெறும் ஹாய் சொல்லும் சந்திப்பாகவே இது அமைந்துவிட்டது. விமான நிலைய VIP காத்திருப்பு அறையில் எடப்பாடி பழனிசாமியை பிரதமர் தனியாக சந்தித்து பேசுவார் அல்லது அவர் தங்கியுள்ள நட்சத்திர விடுதியில் எடப்பாடி பழனிசாமியை சந்திப்பார் என்றும் திருச்சி அதிமுக நிர்வாகிகள் கூறிக்கொண்டே இருந்தனர். ஆனால் கடைசி வரை பிரதமர் Modi யை தனியாக சந்தித்து பேசுவதற்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு அனுமதி கிடைக்கவில்லை என்பது கவனிக்கத்தக்கது. இருவர் இடையேயான சந்திப்பு சுமார் 20 முதல் 30 நிமிடங்கள் நீடிக்கும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் இவை அனைத்திற்கும் மாறாக பிரதமர் Modi யோ விமான நிலையத்திற்கு வந்த வரவேற்பாளர்களுக்கு கைகுலுக்கி விட்டு செல்வது போல் பழனிசாமியிடமும் நடந்து கொண்டார். மேலும் இருவர் இடையேயான சந்திப்பும் நடைபெறவில்லை. இதனால் அதிமுக பாஜக தொண்டர்கள் இடையே குழப்ப நிலை ஏற்பட்டது. இந்நிலையில் பழனிசாமியை பிரதமர் Modi சந்திப்பதை தவிர்ப்பதற்கான காரணம் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் தமிழகம் போன்ற வலுவான மாநிலத்தில் பாஜக கூட்டணி மூலம் ஆட்சி பொறுப்பில் அமர வேண்டும் என்ற மனநிலையில் தீவிரம் காட்டி வருகிறது.
இதற்காக கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும் என்ற எண்ணமும் எழுந்துள்ளது. ஆனால் அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்ற முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் உள்ளிட்டோரை மீண்டும் கூட்டணிக்குள் கொண்டு வர பழனிசாமி தொடர்ந்து முட்டுக்கட்டை போடுவதால் பிரதமர் அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள எடப்பாடி பழனிசாமி மத்திய பாஜக அரசு செய்த சாதனைகளையோ பிரதமர் Modi தொடர்பாகவோ தனது பிரச்சாரத்தின் போது எந்த இடத்திலும் புகழ்ந்து பேசாதது தொடர்பாக பாஜக நிர்வாகிகள் கட்சி மேலிடத்தில் புகார் அளித்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் பழனிசாமி மீது விரக்தியடைந்து அவரை சந்திப்பதை மறுத்துவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த 2 நாள் பயணத்தில் Modi பெரிய அளவில் அரசியல் பேசவில்லை. கடந்த 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில் தமிழ்நாட்டிற்கு ரூபாய் 3 லட்சம் கோடி நிதி கொடுத்துள்ளோம். இந்த தொகை முந்தைய காங்கிரஸ் ஆட்சியை விடவும் 3 மடங்கு அதிகம். அதேபோல் 11 ஆண்டுகளில் 11 மருத்துவக் கல்லூரிகளை தமிழ்நாட்டிற்கு கொடுத்துள்ளோம் என்று பேசியிருந்தார். ஆடி திருவாதிரை விழாவில் கூட ஆபரேஷன் சிந்தூர் குறித்து பேசிய Modi திமுக பற்றி பேசவில்லை. பிரதமர் Modi அரசியல் பேசாமல் அமைதி காத்திருப்பது பல்வேறு தரப்பினரையும் ஆச்சரியப்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியை விட்டு விலக்கியது. ஆனால் தற்போது அதிமுக மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி அமைத்திருக்கிறது. வழக்கமாக பிரதமர் Modi பேசும் டபுள் இன்ஜின் ஆட்சி, பாஜக கூட்டணி ஆட்சி என்ற எந்த வார்த்தைகள் கூட 2 நாள் பயணத்தில் இடம்பெறவில்லை. இதற்கு பிரதமர் Modi பங்கேற்றது அரசு விழா என்பதும் ஒரு காரணமாக பார்க்கப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.